இவ்வளவு தூரமும் இவ்வளவு ஆக்கள் இவர் கதைக்கிற மாதிரி ஒருத்தர் கதைக்கலுமா? அவருக்கு அந்த அரசியல் வந்து போக போக தான் இன்னும் விளங்கும். ஆனால் அவர் டாக்டராக இருந்தவர், இந்த அரசியலுக்குள்ளே வந்து கொஞ்ச நாள் அது போக போக அவற்றை அரசியல் நல்லா வரும். அதுக்கு நாங்கள் பொது வழியில் அவரை தாக்கியோ ஆரோ கதைக்கக்கூடாது. அவருக்கு வசனங்களை போட்டு எழுதி கொடுக்கலாம், எழுதி அனுப்பலாம். இன்னென்ன மாதிரி டாக்டர் இந்த இடத்துல நீங்கள் புல விட்டுறீங்க, இன்னும் செய்ய கொஞ்சம் திருந்தி இதுகளில் கொஞ்சம் முன்னேற்றமாக வரணுமென்று எழுத்து மூலம் அனுப்பி கொடுக்கலாம். இது வந்து பொது வழியில் வந்து அவர் கூடாது, அவர் நல்லவர், இவர் கள்ளன், அப்படி இப்படி என்ற வார்த்தைகளை இந்த பொது வழியில் யாரும் விடக்கூடாது தான் எந்த இது. அதில் ஏதும் பிள்ளையா நான் கதைச்சிருந்தா மன்னிச்சிடுங்கோ. எந்த இது அப்படித்தான். மற்றவே அந்த அவருக்கு நல்ல வழியை காட்டாமல் பொது வழியில் வந்து இப்படியான இதுகளை போட்டுட்டு கதைக்கிறது அது பிழை. அவருக்கு எடுத்து சொல்லலாம், இங்கே வாங்க டாக்டர், இப்படி இப்படி இந்த இடத்துல பிழை விட்டுக்கிறீங்க, இதை கொஞ்சம் திருத்தி நடக்கலாம், விஷயம் முடிஞ்சது.
சரி ஐயா, இப்ப தேர்தலுக்கு பிறகு அவர்கிட்ட தவறு சம்பந்தமா அவரிடத்தை சொல்லுங்க, நீங்களா அங்க கதைப்போம்.
நல்ல நான் சொல்கிறேன் சரியோ பிள்ளையோ?
நீ சொல்ற சரி ஐயா. இப்ப நீங்கள் அவர் இப்ப தேர்தலுக்கு பிறகு அவர் கதைச்ச ஏதாவது ஒரு கதை எங்கேயாவது புள்ளி என்ன அந்த விஷயத்திற்கு சொல்லுங்க ஆழமா எங்களுக்கு அந்த ஃபேக்ட் இல்லாட்டி ஒரு நிகழ்வு உங்களுடைய.
நான் பிள்ளைன்னு சொல்ல வரையில, பிள்ளைன்னு சொல்ல வரையில அப்படியான மற்றவை பிள்ளை பிள்ளை
இல்ல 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 தம்பி, அண்ணா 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 அண்ணா, இதுல என்னண்டா ரவரா சொல்லி நான் இந்த வேலையில என்னுடைய கவனிக்கல என்னன்னு
ஆ
ஆ ஆ
சொன்னால், இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நாங்கள் ஒன்றை சொல்றோம் வந்து நான் நெடுக இதுக்குள்ள கதைக்கிற கதை என்ன சொன்னா, தேர்தலுக்கு முதல் தேர்தலுக்கு பிறகு. நீங்க தேர்தலுக்கு முதல் இருக்கிற அர்ஜுனா வந்து அப்ப அவர் எந்த ஒரு பொறுப்புகள்லையும் இருக்க இல்லை.
ஆ
அவர் ஒரு வாலிபர் மாதிரி, அதை விடுங்க, அவர் சும்மா ஒரு முஸ்பாத்தியா பெம்பல் அடிச்சு எல்லாரும் திரிஞ்சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அவர் பொறுப்பன்ற ஒன்றை வந்து எல்லா மக்களின் ஒரு தலைவனா அவர் வந்த பிறகு அதுக்கு பிறகான கதையை தான் நீங்க கதைக்கணும். அப்படி அவர் வந்த பிறகு எம்பியா வந்த பிறகு அவர்ல இருந்து நீங்க என்ன குற்றத்தை காண்றீர்கள் என்றா சொன்னீங்கன்னா நாங்களும் அதை கேட்டுக்கொள்ளலாம்.
ஆ நான் குற்றம் இல்லை
மற்றது இன்னொரு
தேர்தலுக்கு பிறகு.
மற்றவை அந்த மற்றவே குற்ற
விஷயம் விக்ரம்
ஓ
மற்ற சொல்லுங்க.
ஒரு விஷயம் பாருங்க. அன்றைக்கு நீங்கள் யாழ்ப்பாண அபிவிருத்தி சபை கூட்டம் பார்த்தனீங்களா, இன்றைக்கு கூட்டம் பார்த்தனீங்களா? வித்தியாசத்தை எனக்கு பாத்தீங்களா?
இன்றைய கூட்டம் தான் பார்த்தேன்னா, யாழ்ப்பாண கூட்டம் பார்க்க இல்லை, இன்றைய தான் கூட்டம்.
ஆஹா.
நான் கொஞ்ச காலம்தான் இந்த டிக்டாக்ல வந்தது.
இந்த
எனக்கு அந்த வயது, எனக்கு வந்து 75 வயது ஆனபடியே சில விஷயங்கள்
சரி சரி, சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அந்த
மதிக்கிறோம் ஐயா, மதிக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி
டிக்டாக்குள்ள செய்ய முடியாம.
இல்ல ஐயா, இப்ப விக்ரம் ஐயா என்ன சொல்லுங்க பாப்போம்.
சரி, ஓகே, விளாங்க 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 விளாங்க. ஓகே ஓகே ஓகே, அது அன்பின் வழிபாடு.
என்னன்னு சொன்னால் அவருடைய வயது வந்து 37.
Yeah.
அப்ப வந்து இன்றைக்கு நாங்க இளைஞர்களாக இருக்கேக்க
ஆ ஆ ம்
எங்களுக்கு உத்வேகம் கூட இருக்கும், உணர்ச்சி கூட இருக்கும்.
ஆ
அப்ப சில வேளைகளில உணர்ச்சி வசப்பட்டு சில வசனங்கள் இதால வரலாம். உதாரணத்துக்கு இன்றைய இலங்கை பிரைம் மினிஸ்டரா இருந்தவர், அதாவது வந்து பாடசாலைகளுக்கு கொடுக்கப்பட்ட, பாடசாலை பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட
ம்
துணி வகைகளை பப்ளிக் மீட்டிங்ல, அதாவது வந்து அவர்களை thank பண்றது சைனா அரசு கொடுத்தது.
ம்
அந்த சைனா அரசு அதிகாரிகளை வச்சுக்கொண்டு அவர் சொன்னது தான் தாய்வான் தந்ததுக்கு நன்றி என்று சொல்லி.
ம்
அப்ப எப்படி இருக்கும் அந்த சைனா அதிகாரிகளுக்கு?
ஆ
அப்ப அப்படி வந்து சில இல்லாட்டி அவ பர்பஸ்லி சொன்னாவும் தெரியாதுல்ல.
ஆ
இப்படி வந்து சில நேரங்கள்ல தவறுகள் நடக்கலாம். எவருமே யாரும்
நடக்கலாம், அது உண்மை. அதைத்தான் நான் சொல்றேன்.
அப்ப ஐயா அதுதான் வந்து
தவறுகள் நடக்கலாம், அதை அவருக்கு எழுத்து மூலம் கொடுங்கோ. இப்படி பப்ளிக் வழியில அவரை கூடாத மாதிரி கதைக்காதங்க யாரும்.
ஓ இல்ல இல்ல அவர்
அது சரி, அது சரி, அவர் சொல்ல சரி.
no, that's correct, that's correct, exactly. நீங்க சொல்றது ஐயா முற்று முழுதான் நன்றது. இப்ப உங்களை மாதிரி பெரியாக்கள் கதையில நாங்களும் வழங்குவோம். அவரும் நிச்சயமா வேண்டுவார். அவர் ஃபுல்லி மெச்சூர்ட். ஆனா now like இவர் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதால சில நேரங்கள்ல கதைப்பார்.
வலியில எங்களுக்கு நடந்த வலியில கதைக்கிறார் ஐயா. சில இடத்துல வலி அவருக்கு தாங்க இல்லாத வலி, அந்த
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்,
ஐயா
உண்மையா ஐயா, உண்மை.
இடத்துல தான் அவர் தடுமாறுறார் சில இடத்துல.
இன்றைக்கு உங்கள்ட்ட 75 வயசுல ஐயா உங்கள்ட்ட நல்ல பக்குவம் இருக்குது. இன்றைக்கு எனக்கு 48 வயசு. இதே 38 வயசுல நான் எப்படி இருந்தேன் நான் யோசிச்சிருந்தேன்னா எனக்கு தெரியும். ஓகே, நான் அப்ப இருந்த விட இப்ப நான் கொஞ்சம் பண்பாகவும் அது அந்தந்த வயசுகள்ல அது அவைக்கு இருக்கிற குணாதிசயங்கள் காலக்கு போக்குல அவை எல்லாம் மாறிடும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நம்ம ஆமா, என்ன சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி.
கட்டாயம் கட்டாயம். அந்த மாற்றத்தை விடுங்கோ ஐயா. அவர் வார வழி சரியா இருக்குது, விடுங்கோ விடுங்கோ.
ஆமா ஆமா, அது சரி.
மற்றது அவர் வந்து அனுபவம் எவ்வளவு காலம் படிச்சிருக்கிறார். டாக்டர் ஊசி போடத்தான் ஊசியில கேட்டிருக்கிறார், ஊசி போட்டிருக்கிறார். சத்தியமூர்த்திக்கு சாவச்சேரியில போட்டிருக்கிறார், எல்லா இடத்துலையும் ஊசி போட்டிருக்கிறார்.
ஐயா நீங்க நல்லா நல்லா போடுறீங்க
விளங்குதோ
ஐயா நீங்க வேற லெவல் ஐயா.
ஐயா, நீங்க போடுறீங்க.
உங்களுக்கு ஓ போடதான் வேணும், உங்களுக்கு ஓ போடணும்.
வணக்கம் ஐயா, நல்லா போடுறீங்க
சூப்பர்.
அடிக்கடி வாங்க ஐயா, கிணறுக்கு ஊசி ஓடணும்.
விளங்குதா ஐயா?
ஐயா.
வாங்க வாங்க.
இல்ல கட்டாயம் ஐயா. அந்த இடத்துல எந்த இடத்துல என்ன கதைக்கணும் பட்டு பட்டுன்னு கதைக்கிற மற்றவைக்கு கதைக்க இயலாம இருக்குது.
முடியாது.
ஆமா,
இந்த இந்த வருங்காலத்தை தானே நான் கதைக்கிறேன் ஐயா. வருங்காலம் அது அர்ச்சுனா தான் வருங்காலத்தை பற்றி கதைக்கிறேன். வருங்காலத்தை அந்த இடத்துல கோவப்படுறதுக்கு மற்றவன் கதையால தான் எனக்கு கோபம் வருது ஐயா.
கோவம் வருது.
அவர்கிட்ட
அது சரி,
உண்மைதான், உண்மைதான்.
இதுக்கு விளங்குதோ?
உண்மை உண்மை உண்மை.
மற்றவை எழுத்துல கொடுங்களேன் ஐயா. இந்த இடத்துல நீ பிழை விட்டுருக்க எழுத்து எழுதிக்க அர்ச்சனாக்கு அனுப்புங்களேன். இப்படி ஒரு கொஞ்சம் திருத்த வேணுமெண்டு எங்களுக்கு ஒரு
இப்ப ஐயா நான் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டு மீடியாவை தவிர மிச்சம் எல்லாம் திருந்திட்டினம் என்று நான் எதிர்பார்க்கிறேன் இதுல.
கட்டாயம் கட்டாயம்.
உண்மையா நான் என்றைக்கு அரிச்சினா சாவச்சேரியிலேருந்து வலிக்கிட்டாரோ அண்டையிலிருந்து நான் அவற்றை பிழை சரியன்று சில விஷயம் அவ மற்றவங்க சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன். இது அடியெடுத்து வைக்கிறார். நாங்கள் பள்ளிக்கூடம் போய் சின்ன சட்டை போட்டுனாங்க, சின்ன மூளை இருந்தது. அடுத்த கிளாஸுக்கு வரைக்கும் பெரிய சட்டை போடுறோம், பெரிய மூளை வருது. அப்படி அப்படித்தான் அவர் இந்த பதவியில வர வேணும், மேலே வர வேணும் ஐயா. விளங்குதோ? எங்களுக்கும் சின்ன சின்ன சட்டை போட்டு பெரிய சட்டை போட பெரிய மூளை வந்துதான் இந்த உலகத்தை நாங்கள் கதைக்கிறோம். விளங்குதோ? அவருக்கு வரும் விடத்தை கொடுங்க ஐயா.
ஐயா ஐயா உங்களுக்கு ஐயா உங்களுக்கு இருக்கிற பெருந்தன்மை மாதிரி எல்லாருக்கும் இருந்தால் இந்த கொஞ்ச இந்த யூடியூபர்ஸ் இருக்கணுமே கலசர வேலைகள் செய்து எழுதுறத அவைகளுக்கு பணம் இல்லாம போட மாட்டான். அந்த அந்த கலசரைகள் வந்து இதை செய்து கொண்டிருக்குது.
உண்மை உண்மை ஐயா, உண்மை.
உண்மையா ஐயா, உங்களை மாதிரி எல்லாரும் இருந்துட்டால் அவங்களுக்கு வேலை இல்லாம போடும். ஒன்னத்தை போடுறேன்னு தெரியாம.
எனக்கு எனக்கு இந்த இப்ப இந்த நவீன உலகத்தில தான் வந்து இவை எல்லாத்தையும் கதைக்கணும். எனக்கு இப்ப கிட்ட ஒரு 2 ஒரு மாசத்துக்குள்ளதான் இந்த டிக்டாக் கண்டு என்னன்னு தெரியும் என்று வந்தேன் நான் ஐயா. சில பிள்ளைகள் விட்டுதான் மன்னிச்சிருங்கோ.
இல்லையா ஐயா,
விளங்குதோ?
அருமை அருமை ஐயா, அருமை.
75 வயதுல
மீண்டும்
நல்ல பதிவு ஐயா, உங்களோட பதிவு நல்ல பதிவு.
டிக்டாக்ல நீங்கள் ஐயா டிக்டாக்கு
ம்.
நல்ல
வந்ததே மிக சிறப்பு. தொடர்ந்து வாங்க ஐயா, உங்களுக்கு நேரம் இருக்கு நேரங்கள்ல.
நன்றி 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 ஐயா.
கட்டாயம் இந்த
ஆமாம் வாங்க.
நன்றி நன்றி.
எனக்கு இதை கேட்டுட்டு தான் ஐயா எனக்கு ஒரு இடம் தாங்கன்னு நான் பொறுத்து கொண்டிருந்தேன். நான் அதை தந்ததுக்கு
உங்களை
ஓமாம்.
நன்றி. மற்றது எல்லாரும்
ஒரு நாளும் வாங்கோ, உங்களுக்கு நல்ல இடம் தாரோம் ஐயா, வாங்கோ.
எல்லாருக்கும் அன்பான உள்ளங்களுக்கு நன்றி. எனக்கு இடம் தந்ததுக்கு நன்றி. மற்றது நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து போயிருக்குது கிறிஸ்மஸ்.
நன்றி.
எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு உரித்தாகட்டும், உங்களுக்கு உரித்தாகட்டும்,
ஐயா நன்றி.
எப்படி சுகமா
யுவந்த
குடும்பத்தை எல்லாருக்கும்
இருக்கிறீங்கள்?
லைக்கா.
உரித்தாகட்டும்.
ஆமா, எல்லாம் நல்ல சுகமா இருக்கும் ஐயா.
எப்படி சுகமா இருக்கிறீங்கள்?
எல்லோரும் நலமாக இருக்கிறோம்.
நாங்கள் அனைவரும் நல்ல சுகமா இருக்கிறோம்.
எல்லாரும் நல்லா சுகமா இருக்கிறோம் நாங்க.
நீங்கள் எல்லாருக்கும் நல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அது கட்டாயம் வேணும்.
கட்டாயம் கட்டாயம்
இன்றைக்கு நாங்கள் இதுல நட்டம் போயிட்டோம்னு சொன்னா நாளைக்கு எழும்பி நடக்க எங்களோட உடல் நிலை தான் நல்லா இருக்கணும். அது விட்டுட்டு போங்க.
கட்டாயம்.
நேற்று 500 ரூபா துளைச்சதை விட்டுட்டு போங்க. அது தேடி நான் கிடைக்கலன்னா விட்டுட்டு போங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எங்களோட மூளையை போட்டு தண்டாங்க.
தொடர்ந்து வாங்க ஐயா, தொடர்ந்து வாங்க.
ம் ம்
கட்டாயம் கட்டாயம் பாரு.
நன்றி ஐயா,
thank
மற்றவைக்கு இடம் கொடுங்க.
நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி நன்றி.
ஐயா நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
வன்னிக்குமரன், வன்னிக்குமரன் அண்ணா கதைங்க வாங்க.
அப்போத ஜஸ்டின் அண்ணா சொன்னதிலும் ஒரு விஷயம் உண்டு, என்னும் ஒரு பண்பல் ஒன்று நடந்தது. ஒரு தரம் கவனிக்கல போலடா.